விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. கலங்காதே திகையாதே விசுவாசியே, கலங்காதே திகையாதே விசுவாசியே. கல்வாரி நாயகன் கைவிடாரே, கல்வாரி நாயகன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி. இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே For in it the righteousness of God is revealed from faith என்று நாம் கவனிக்கிறோம். ரோமருக்கு எழுதின நிருபத்தின் மைய கருத்து இந்த வசனத்திலே இருக்கிறது. The central theme for the entire Romans is here in this verse. இங்கே நாம் கற்றுக்கொள்வது என்ன? Righteousness comes from God. நீதி தேவ சமூகத்திலிருந்து வருகிறது. முதலாவதாக ஏன் நீதி அவசியம்? மனிதன் பாவத்திலே விழுந்தான், அநீதியிலே விழுந்தான். All mankind is marred by unrighteousness. இதை ரோமருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே நாம் கவனிக்கிறோம். ஆகவே நமக்கு நீதி எதனால் கிடைக்கிறது? யாரால் கிடைக்கிறது? இந்த நீதி இயேசு கிறிஸ்துவில் நமக்கு கிடைக்கிறது. எப்படி இயேசுவிலே இந்த நீதியை நாம் பெற்றுக்கொள்ளலாம்? Will receive righteousness by faith. அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். நாம் தேவ நீதியை இயேசுவிலே பெறும் பொழுது நாம் நீதிமானாக மாறுகிறோம். We are justified. நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். இதை குறித்து ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் முதல் ரோமருக்கு நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் வரை கவனிக்கிறோம். இறுதியாக இந்த நீதி உள்ள வாழ்வை நாம் வாழ வேண்டும். We have to realize this righteousness by our lifestyle. நம்முடைய வாழும் முறைமையிலே இந்த நீதி இருக்க வேண்டும். இதைத்தான் நாம் பரிசுத்தமாகுதல் என்று சொல்கிறோம். Sanctification.
இந்த பரிசுத்தமாகுதல் என்பது ஒரு நாள் நிகழ்வல்ல. நாம் இந்த பரிசுத்தமாகுதலை கிரமமாக படிப்படியாக பெற்றுக்கொள்கிறோம். Progressively we are conforming to the holiness of God. அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. இதை குறித்து ரோமருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் வரை கவனிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, நீங்கள் நீதிமானாக இருக்கிறீர்களா? பரிசுத்தமாகி விட்டீர்களா? இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே கழுவப்பட்டு இருக்கிறீர்களா? இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள், விசுவாசத்திலே பாருங்கள், நீங்கள் நீதிமானாக்கப்படுவீர்கள். நீங்கள் பரிசுத்தமாகுதலிலே உங்களை அர்ப்பணிப்பீர்கள். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. வேன்ஸ் ஹேவனர் என்பவர் பனிரெண்டு வயதிலேயே பிரசங்கம் செய்தார். பதினைந்து வயதிலே அவர் குருத்துவ பட்டம் பெற்றார். இருபதாம் நூற்றாண்டிலே பெரிய எழுப்புதல் பிரசங்கியாராக இருந்தார். இவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு வரை வாழ்ந்தார். இவர் என்ன சொல்கிறார்? Men love everything but righteousness and fear everything but God. மனிதர்கள் நீதியை தவிர மற்ற எல்லாவற்றையும் விரும்புவார்கள். மேலும் அவர்கள் தேவனை தவிர மற்ற அனைத்துக்கும் பயப்படுவார்கள். நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்களா? தேவனை நோக்கி பாருங்கள். அவர் இயேசு மூலமாக தருகிற நீதியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, தேவ நீதி எங்களுக்கு வேண்டும் என்று நாங்கள் உணர்கிறோம். மனிதர்கள் விழுந்து போனார்கள், பாவத்திலும் அநீதியிலும் விழுந்து போனார்கள். இயேசு கிறிஸ்து மூலமாக விசுவாசத்தின் அடிப்படையிலே நாங்கள் நீதிமானாக்கப்படுகிறோம். உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அதே சமயத்திலே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு முறைமை நீதியாக மாற விரும்புகிறேன். நாங்கள் பரிசுத்தமாகுதலை படிப்படியாக பெற்றுக்கொண்டு உம்முடைய பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமென்.